ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். கத்தரிக்காய் விதைகளெல்லாம் முளைக்க வச்ச மாதிரி. அந்த விதைகள் தான் முளைச்சி இப்போ வந்து நான் கத்தரிக்காய் வந்து இப்போ வந்து நட்டு வச்சுருக்கேன் தரையில். பக்கத்துலேயே நான் வந்து தக்காளி வந்து விதை மூலம் முளைக்க வச்சு அதையும் நட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு இருக்குது. இது பக்கத்துலேயே ஒரு வாடாமல்லியும் நான் நட்டு வச்சுருக்கேன். இதிலும் விதை மூலம் முளைக்க வச்ச பூசணி விதைகளை வந்து நட்டு வச்சுருக்கேன். அது இப்போ வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. காய்கள் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி தெரியல, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். சூப்பராக இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து வந்துட்டு இருக்குது. மகரந்த சேர்க்கைக்காக நான் வந்து இந்த செடிகளை வந்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக கலர் கலர் பூக்கள் பூக்கிற மாதிரி இது இருந்துச்சுன்னா வந்து இந்த பூக்கள் இருந்துச்சுன்னா வந்து பட்டர்ஃப்ளை தேனீக்கள் வந்து இதை நோக்கி வரும்போது நம்மளுக்கு வந்து காய்கறிகளுக்கு தேவையான மகரந்த சேர்க்கை வந்து சூப்பராக நடைபெறும். பக்கத்தில் வந்து உள்ளி வந்து நட்டு வச்சுருக்கேன். இது வந்து செவ்வந்தி நான் வந்து என்னோடய சிஸ்டர் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுவும் இப்போ சூப்பராக தழுத்து வந்திருக்கு. இதுவும் மாம்பழ கிரேந்தியும் அந்த செவ்வந்தி வெள்ளை செவ்வந்தியும் நான் அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இதில் ஒரு செவ்வந்தி ஒளிஞ்சிருக்குது. இந்த பூசணியும் வந்து விதை மூலம் முளைக்க வச்சது தான். எப்படி வரும்னு தெரியல. இங்கே ரெண்டு கத்தரிக்காய் வந்து நட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இன்றைக்கி ரெண்டு விதைகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுலேருந்து ரெண்டு விதைகளை வந்து எடுத்துக்கலாம். பிங்க் கலர் 5 மணி செடி, ஆரஞ்சு கலர்லேயும் விதை இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இங்கேயும் வந்து ஒரு 3 கத்திரி வச்சுருக்கேன். இது வந்து முள் கத்திரி. நான் ஆல்ரெடி எப்படி இது முளைக்க வச்சேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுதான் என்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற கத்திரிக்காய் செடிகள். எல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத நான் வந்து அப்புறமா அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.